நவராத்திரி விழா வரலாறு. நவராத்திரி நவம்பர் ஒன்பது ராத்திரி நிரந்தர இரவுகள். இந்த ஒன்பது நாட்கள் தெய்வீக சக்தியின் ஒன்பது ரூபங்களை வழிபட்டு மனசாட்சி, வலிமை, சக்தி மற்றும் வெற்றிக்கான பயணத்திற்கான வழிகாட்டும் காலம். டே ஒன்று ஷெல்புத்ரி மலையம்மன். மலைத்தாயின் சக்தி, மகாலட்சுமியின் சக்தி, பூமியில் முதலாவது உருவான சக்தி. உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பம் எப்போதும் உறுதிபூர்வமாகவும் நம்பிக்கையோடு இருங்கள். ஒவ்வொரு முதல் படியும் வெற்றிக்கான அடித்தளம் ஆகும். டே இரண்டு பிரம்மச்சாரிணி தவமுடைய தாய். மூன்று ஆண்டுகள் தவம் செய்து பார்வதியை அடைந்த தாய். தன்னடக்கம், பொறுமை, நேர்மையுடன் செயல்படினால் எந்த சவாலும் கடக்க முடியாது. டே மூன்று சந்திரகண்டா கருணையும் சக்தியும். சந்திரகாந்தம் எனப்படும் கருணை மற்றும் சக்தி கொண்ட சக்தி. எதிர்காலத்தில் எதிரிகள் வந்தாலும் அச்சமின்றி சக்தியுடன் கையாளுங்கள். டே நான்கு குஷ்மாண்டா சூரிய ஒளியின் தாய். உலகத்தை உருவாக்கிய சக்தி, சூரிய ஒளியால் உயிர்களுக்கு உயிர் கொடுத்தார். உங்கள் உள்ளுணர்வு ஒளியாக பிரகாசிப்பதன் மூலம் புதிய வாய்ப்புகளை உருவாக்குங்கள். டே ஐந்து ஸ்கந்த் மாதா முருகனுடைய தாய். முருகனை பெற்ற தாய், தாய் சக்தியின் அற்புத உதாரணம். அன்பும் அருளும் வாழ்க்கையில் வெற்றியையும் சாந்தியையும் தரும். டே ஆறு காத்யாயனி அசுர சம்ஹாரணி. அசுரர்களை அழித்தவர், தீமையை எதிர்த்து வெற்றி பெற்றவர். உங்கள் துணிவும் மனசாட்சியும் எதிரிகளை மட்டுமல்ல, உங்களுக்குள்ள அச்சங்களையும் வெல்ல உதவும். டே ஏழு காலாத்ரி அச்சமற்ற சக்தி. இருண்ட சக்தியை அழிக்கும் தெய்வீக சக்தி. சவால்களை அச்சமின்றி எதிர்கொண்டு உங்கள் இலக்கை அடையுங்கள். டே எட்டு மகாகௌரி அழகும் சாந்தியும் அழகும் அமைதியும் தரும் சக்தி. உள்ளரியமும் அமைதியும் இருந்தால் உலகில் எதையும் சமாளிக்கலாம். டே ஒன்பது சித்திதாத்ரி அனைத்து குணங்களின் தாய். அனைத்து குணங்களையும் அருளும் சக்தி, அனைத்து சாதனைகளையும் பெறும் நாள். உங்கள் முயற்சி ஆராதனை வெற்றி, வளம், ஆரோக்கியம். விஜயாட்சுமி நன்மை தீமையை வெல்லும் நாள். ராமன் ராவணனே காளி அசுரர்களை வென்ற நாள். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் முயற்சி, நம்பிக்கை, முருகன் அருள் ஒருங்கிணைந்தால் வெற்றி நிச்சயம். இந்த நவராத்திரி உங்கள் வாழ்க்கையில் ஒளி, சக்தி, அமைதி மற்றும்